ஓம் ஸ்ரீயும் கிரியும் கிரியும் கிளியும் சவ்வும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடிவா அவ்வும் சவ்வும் சிவய நமக. ராணிமகன் தமிழ்ச்செல்வன் வசம் ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ணாயாம் மோகன மோகனாயாம் சீக்கிர மோகன மோகனாயாம் காளீஸ்வரி மகள் கௌசல்யா தேவி ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ணாயாம் சீக்கிரம் வசீகரம் வசீகராயாம் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ரீம் கிளியும் சவ்வும் அவ்வும் சவ்வும் சாமுண்டி ஓடோடிவா அவ்வும் சவ்வும் சிவய நம. ராணிமகன் தமிழ்ச்செல்வன் வசம் வசீகர வசீகராயாம் மோகன மோகனாயாம் ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ணாயாம் சீக்கிரம் மோகன மோகனாய அஸ்ய ராணிமகன் தமிழ்ச்செல்வன் வசம் அஸ்ய காளீஸ்வரி மகள் கௌசல்யா தேவி வசீகரம் வசீகராயாம் மோகன மோகனாயாம் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளீம் சவ்வும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடிவா அவ்வும் சவ்வும் சிவய நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் I'm க்ளீம் சம் ராணிமகன் தமிழ்ச்செல்வன் வசம் மோகன மோகனாயாம் வசீகர வசீகராயாம் ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ணாயாம் அஸ்ய காளீஸ்வரி மகள் கௌசல்யா தேவி சீக்கிரம் மோகன மோகனாய ஸ்வஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளீம் சவ்வும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடிவா அவ்வும் சவ்வும் சிவய நமக. அஸ்ய ராணிமகன் தமிழ்ச்செல்வன் வசம் மோகன மோகனாயாம் வசீகர வசீகராயாம் சீக்கிரம் ஆக்ருஷ்ண மோகன மோகனாயாம் வசி வசி சீக்கிரம் வா வா அஸ்யதமான சகா காளீஸ்வரி மகள் கௌசல்யா தேவி வசிய வசியம் சீக்கிரம் வசி வசி ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளீம் சவ்வும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடிவா அவ்வும் சவ்வும் சிவய நமக. அஸ்ய ராணி மகன் தமிழ்ச்செல்வன் வசம் வசீகர வசீகராயாம் மோகன மோகனாயாம் ஆக்ருஷ்ண மோகன மோகனாயாம் அஸ்ய காளீஸ்வரி மகள் கௌசல்யா தேவி வசி வசி ஸ்வஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளீம் சவ்வும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடிவா அவ்வும் சவ்வும் சுபய நமக. அஸ்ய ராணிமகன் தமிழ்ச்செல்வன் வசம் ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ணாய மோகன மோகனாய வசிகர வசிகராய அஸ்ய காளீஸ்வரி மகள் கௌசல்யா தேவி வசிகர வசிகராய மோகன மோகனாய சீக்கிரம் மோகனாய ஸ்வஹ ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளீம் சவ்வும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடிவா அவ்வும் சவ்வும் சிவய நமக. ராணிமகன் தமிழ்ச்செல்வன் வசம் காளீஸ்வரி மகள் கௌசல்யா தேவி மோகன மோகனாய வசிகர வசிகராய ஆக்ருஷ்ண மோகன மோகனாய ஸ்வஹ ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளீம் சவ்வும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடிவா அவ்வும் சவ்வும் சிவைய நமக. ராணி மகன் தமிழ்ச்செல்வன் வசம் காளீஸ்வரி மகள் கௌசல்யா வசிகர வசிகராய சீக்கிரம் மோகன மோகனாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளீம் சவ்வும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடிவா அவ்வும் சவ்வும் சிவை நமக. அஸ்ய ராணிமகன் தமிழ்ச்செல்வன் வசாய மோகன மோகனாய ஆக்ருஷ்ண மோகன மோகனாய காளீஸ்வரி மகள் கௌசல்யா தேவி வசிய வசிய மோகன மோகனாய ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ண மோகன ஆக்ருஷ்ண வசி வசி ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளீம் சவ்வும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடிவா அவ்வும் சவ்வும் சிவய நமக. அஸ்ய ராணிமகன் தமிழ்ச்செல்வன் வசம் காளீஸ்வரி மகள் கௌசல்யா தேவி ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ணாய மோகன மோகனாய சீக்கிரம் மோகன மோகனாய ஆக்ருஷ்ண மோகன மோகனாய வசி வசி ஸ்வஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளீம் சவ்வும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடிவா அவ்வும் சவ்வும் சிவய நமக. அஸ்ய ராணிமகன் தமிழ்ச்செல்வன் வசம் காளீஸ்வரி மகள் கௌசல்யா தேவி மோகன மோகனாய வசீகர வசீகராய ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ணாய மோகன வசீகர ஆக்ருஷ்ணாய வசி வசி ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளீம் சவ்வும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடிவா அவ்வும் சவ்வும் சிவைய நமக. ராணி மகன் தமிழ்ச்செல்வன் வசம் ஆக்ரோஷ்ண ஆக்ரோஷ்ணாயாம் வசீகர வசீகராயாம் மோகன மோகனாயாம் மோகன வசீகராயாம் காளீஸ்வரி மகள் கௌசல்யா தேவி வசி வசி மோகன மோகன ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ண ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் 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 சவ்வும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடிவா அவ்வும் சவ்வும் சிவைய நமக. ராணி மகன் தமிழ்ச்செல்வன் வசம் கௌசல்யா காளீஸ்வரி மகள் கௌசல்யா ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ணயாம் மோகன மோகனாயாம் வசீகர வசீகராயாம் சீக்கிர மோகன வசீகராயாம் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ரீம் க்ளீம் சவும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடிவா அவ்வும் சவ்வும் சிவைய நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் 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 க்ளீம் சவ்வும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடி ஓடிவா ஓம் சவ்வும் சிவைய நமக. ராணி மகன் தமிழ்ச்செல்வன் வசம் வசீகர வசீகராயாம் மோகன மோகனாயாம் ஆக்ருஷ்ண மோகன வசீகராயாம் அஸ்ய காளீஸ்வரி மகள் கௌசல்யாதேவி வசம் ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ணாயாம் வசீகர வசீகராயாம் சீக்கிரம் வசி வசி ஸ்வாஹா. அஸ்யாயமானஸ்தேவதா பிரதாத வேதம் தேவி உபசாரணேத பிரதாயாம் மத்தியே மண்டலாः அத்யம் தேவி அனுஷ்டம் தேகி ஆத்யம் தேகி வசீகர மோகன ஆக்ருஷ்ண ஓம் மோகினி மோகனேஹே மோகனரூபிணி மோகனாயே வா வா ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ண வசீகர வசீகர சடாச்சர வசீகர வசீகராயாம் சீக்கிரம் வசி வசி ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் மோகனே மோகினி மோகனரூபிணி மோகன வசீகரி மோகினி வா வா சீக்கிரம் ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ணாய வசி வசி ஸ்வாஹா. ஓம் மோகனே மோகினி மோகன ரூபிணி மோகினி வசி வசி ஸ்வாஹா சீக்கிரம் வசி வசி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சவ்வும் சர்வலோக மோகினி வசிகராயா தேவாயா வா வா சீக்கிரம். ராணிமகன் தமிழ்ச்செல்வன் வசம் காளீஸ்வரி மகள் கௌசல்யாதேவி சீக்கிரம் வஷ்யம் வஷ்யம் சீக்கிரம் ஆக்ருஷ்ண வசியம் வஷ்யம் ஸ்வாஹா ஸ்வாஹா. அதே தேவதா ஆனந்த ரூபிணி ஓம் காளின்யே சாமுண்டி ரத்த சாமுண்டி சடாச்சரி திரிலோக பரமேஸ்வரி சீக்கிரம் மோகன மோகனாயாம் வசீகர வசீகராயாம் ஸ்வாஹா ஸ்வாஹா.
இந்த உருவம் அவங்களாம் நினச்சிட்டு அவங்களுடைய அந்த நாடி நாத மகள்லாம் வந்து ஆக்டிவேஷன் ஆகிட்டு அவங்க வந்து உங்களுக்கு வந்து வசீகரமாயிட்டு உங்களை நாடி வரணும். என்றைக்கும் பிரியாத உங்கள் நீங்கள் சொல்கிறத கேட்டுட்டு அன்பாக்கணும். நம்ம ஏதோ கெட்டதுக்காக பண்ணலை, நம்ம மனைவி வந்து நம்ம மேலே பாசமாகறதுக்காக தான் அதை பண்ணுறோம். அதனால் அவங்க வந்து உங்கள் மேலே எப்போ இதுவாக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது தொல்லைகள், உடல் பாதிப்புக்கானவையோ, கண் திருஷ்டி, ஓம்பல், பில்லி, சூன்யம் இருந்தாலும் இந்த பாவையோடு போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வயிற்றுக்கூடிய கழிவுகள் எடுக்கிறதுக்காக இந்த முட்டையை வச்சு பூஜை காரியம் பண்ணுறோம். அவங்களோட கஷ்டமெல்லாம் இந்த பாவைக்கு மாற்றிட்டு மனைவியும் நீங்களும் வந்து சந்தோஷமாக இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஹலோ ஓம் மேற்கே நோக்கினே மேற்கே உள்ள தேவர்கிட்டனே, வடக்கே நோக்கினே வடக்கே உள்ள தேவற்றின், கிழக்கே நோக்கினே கிழக்குள்ள தேவற்றின், மையம் கிரியும் ஓட ஓட கட்டினேன், ஆகாயம் கட்டினேன், உமாதேவி கட்டினேன், எதாதி பட்ட எவளையும் கட்டினேன், முன்கட்டு பின்கட்டு எதிராத பட்ட கட்டு எதுவாய் விடு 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 முறி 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 வெறி. ஓம் ஹரி ஓம் நம சிவாய மகர பைரவம் முத்தண்ட பைரவம் முகார பைரவம் கால பைரவம் கங்காதர பைரவம் ஹரி ஓம் நம சிவாயம் ஆனந்த பைரவ நம சிவாயம். ஓம் காளி மகாகாளி காளி சோமண்ட காளி எங்குந்துரந்த காளி கனகசபை ஆனகாடு காட வைத்த காளி எத்த சாமுனி சதாசிவ காளி பரமேச காளி கபால காத்து மகாகாளி ஓங்கார காளி ஆங்கார காளி அக்னிகொந்த குலாகாமிச காளி அனந்த கொடி மோகன் அந்த கொடி செடிகள் விரித்து கிரமா மற்றும் மாற்றான் மந்திரவாதிகள் வளவட்ட பாம்பு பில்லிய சூனியம் பூதம் பிசாசு இவற்றெல்லாம் குத்திய பாசத்தால் கட்டு கட்டு முட்டு முட்டு அடி அடி பிடி பிடி முடி அண்டமெல்லாம் காத்தச்சப்படே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி திருசுழி ரட்சச நகராளி அகிலோடும் நத்தா வாழும் செய்வாயும் செய்வா கங்காளி பாபா சுவாகாம் டாகினி டாகினி மோகினி திரிசூலி காட்டேரி வரை சம்பார சுமி சர்வசக்தி பிடாரி. ஓம் ஐயம் கிளியம் சௌ நசினசி சர்வ சத்துரு நாசி நாசி நாசியம் ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ணாயம் சீக்கிரம் காளீஸ்வரி மகள் கௌசல்யா தேவி தமிழ்
ராணிமகன் தமிழ்ச்செல்வன்.
தமிழ்ச்செல்வன் வசம் ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ணயம் சீக்கிரம் ஆக்ருஷ்ண ஆக்ருஷ்ணயம் வசீகர வசீகராயம் சீக்கிரம் வசீகர வசீகராயம் மோகன மோகனாயம் மோகன வசீகர ஆக்ருஷ்ணயம் சீக்கிரம் வசியம் வசியம் சீக்கிரம் வாவா. ஓம் காமமோகினி காமக்கியாயே ரத்த சாமுண்டி வசி வசி ஸ்வஹம் ஸ்வ. விஷம துத்துன்னு துப்பிட்டு வெளியே போயிடுங்க.